தன்னோட தம்பி ஒரு பொண்ணை காதலிக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சதும் சட்டு புட்டுன்னு விஷயத்தை முடிவுக்கு கொண்டு வந்து யாருக்கும் தெரியாம அவர் விரும்பின பொண்ணோட அவர் எளிமையா கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறாரு நடிகர் yogi babu. தென்னிந்திய சினிமாவில் காமெடி நடிகர் yogi babu அப்படின்னு தனக்குன்னு ஒரு தனியிடம் பிடிச்சுக்கிட்டாரு அவர். பல விமர்சனங்களை தாண்டியும் உடல் கேலிகளை தாண்டியும் அவர் இன்னைக்கு காமெடியனையும் தாண்டி நடிகராகவும் அவர் படத்தில் நடிச்சிட்டு இருக்கிறாரு. அதையும் தாண்டி அவர் நடித்த mandela படங்கள் தேசிய விருது வரைக்கும் போயிருக்கு. நிறைய படத்துக்கு அவரோட கால் ஷீட் கிடைக்காம டைரக்டர்ஸ்லேருந்து ப்ரொடியூசர்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதா இப்போ வரைக்கும் பேசப்படுது. இவருடைய நடிப்பு சம்மந்தமான இல்லைனா விழாக்கள் சம்மந்தமான கால் ஷீட்டை பார்த்துக்கிறது இவரோட தம்பி விஜயன் தான். ஏற்கனவே யோகி பாபுவுக்கு இரண்டாயிரத்தி இருபதுல தான் திருமணமாச்சு. இப்போ இவரோட தம்பி விஜயனும் கல்யாணத்துக்கு ரெடியாகிட்டாரு. இந்நிலையில தான் விஜயன் மைசூர்ல சேர்ந்த ஒரு பொண்ணோட ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்டாக இருந்திருக்காரு. அது நாளடைவில் அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் காதலாக மாறி இருக்கு. இந்த விஷயம் ரெண்டு வீட்டுக்கும் தெரிய வர வழக்கம் போல வேறு ரெண்டு சமூகம் அப்படிங்கிற ரீசனை சொல்லி அவங்கள பிரிச்சு வச்சிருக்காங்க. இதெல்லாம் சரிப்படாதுன்னு சொல்லி விஜயன் போய் அவங்க அண்ணன் யோகி பாபுட்ட சொல்லியிருக்காரு. யோகி பாபுவும் சட்டு புட்டுன்னு யார்கிட்டையும் சொல்லாம ரெண்டு வீட்டு சைட்லையும் போய் பேசி இதுக்கு நான் பொறுப்புன்னு சொல்லி அவர் உத்தரவாதம் வாங்கி அவங்க ரெண்டு பேருக்குமே ஜூன் மூணாம் தேதி ரொம்பவே சிம்பிளாக கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கிறாரு தன்னோட தம்பி விஜயனுக்கு. அது சம்மந்தப்பட்ட ஃபோட்டோஸ் தான் இப்போ சோசியல் மீடியாவில் உலாவிட்டு வருது. தான் இவ்வளோ பெரிய நடிகராக இருந்தும் தன் சொந்த தம்பியோட காதலை சேர்த்து வைக்கிறேன்னா நான் என்ன ஒரு நடிகன் அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணி தன்னோட தம்பிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சதும் அவர் மைசூருக்கே போய் பொண்ணு வீட்டில் பேசி கல்யாணத்துக்கு ஏற்பாடும் பண்ணி கல்யாணத்தை நடத்தி முடிச்சிட்டாரு இவர். ஏற்கனவே yogi babu ஆன்மீகத்தில் ரொம்பவே தீவிரமானவர். நிறைய ஃபோட்டோஸ் முருகன் கோயிலுக்கு போகிறது அது இதுன்னு பக்தியில் எப்போவுமே மிகவும் பிரபலமானவராக இருப்பார். அதையும் தாண்டி இப்போ காதலுக்கும் தன்னோட தம்பியோட ஃபேமிலிக்கும் பச்சை கொடி காட்டியிருக்கிறார் yogi babu. இவருடைய இந்த செயல் அவரை சுற்றி இருக்கிறவங்களை ரொம்பவே ஆச்சரியமடைய வச்சிருக்கு. அவ்வளோ பிஸியான கால்ஷீட் இருந்தாலும் தான் தம்பிக்கு ஒரு பிரச்சனைன்னு இது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு அதை முதல்ல முடிச்சுட்டு தான் அவரோட சினிமா வாழ்க்கையை திரும்பவும் ஆரம்பிச்சாராம். ஆனால் இந்த காதல் ஒழுங்காக முடியணும், தன் தம்பியோட ஆசை ஒழுங்காக நிறைவேறணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இந்த விஷயத்துல தலையிட்டு அவர் இந்த திருமணத்தை முடிச்சு அவங்களையும் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு.